அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டி, சூனியம், கெட்ட சக்தி, செய்வினை, எதிர்மறை ஆற்றல் இது எல்லாமே வீட்டிலிருந்து வெளியேறணும் அப்படிங்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் முறையாக செஞ்சு பாருங்கள். செவ்வாய்க்கிழமை அப்படின்னதுமே நம்மளுடைய நினைவுக்கு வருவது துர்க்கை அம்மன் வழிபாடு தாங்க. ஒரு சில பேர் முருகரையும் வழிபாடு செய்வாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து முருகனையும் துர்க்கை அம்மனையும் எந்த ஒரு குடும்பம் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வராங்களோ அந்த குடும்பத்தில் வந்து கண் திருஷ்டியால் பாதிப்பு அப்படின்றது வரவே வராது. கடன் சுமை அப்படிங்கிறதும் இருக்காதுங்க. கெட்ட சக்தியால் பாதிப்பும் இருக்காது. ராகு கேது தொல்லை இருக்குது அப்படின்னாலும் அந்த சுபகாரியத்தில் வந்து தடை அப்படிங்கிறது இருக்காதுங்க. இப்போ நாளைக்கு வந்து தை மாதத்தோட செவ்வாய்க்கிழமை வீட்டில் இருக்கக்கூடிய பீடை தரித்திரத்தை விரட்டி அடிக்கணும் அப்படின்னா அம்பாளை வந்து வீட்டிற்குள் வரவேற்க துர்க்கை அம்மனை நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இது. செவ்வாய்க்கிழமை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வேலையெல்லாம் முடிச்சிடுங்க. வீட்டை வந்து கூட்டி சுத்தம் செஞ்சுடுங்க. காலையில் அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுடுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் துர்க்கை அம்மன் படம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு அம்பாள் படத்துக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. மனம் நிறைய துர்க்கை அம்மனே போற்றி போற்றி, துர்க்கை அம்மன் திருப்பாதங்களை பணிவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இந்த பரிகாரத்தை வந்து துவங்குங்க. ஒரு டம்ளர் நிறைய சுத்தமான தண்ணீரை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் எலுமிச்சை பழ சாறு வந்து பிழிஞ்சு விட்டுடுங்க. ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. செவ்வரளி பூ இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு அந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. அம்மன் திருவுருவ படத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சுட்டு மனமுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, சூனியம், கெட்ட சக்தி, செய்வினை, எதிர்வினை ஆற்றல் இது எல்லாமே வீட்டிலேருந்து வெளியேறணும். வீட்டில் வந்து தெய்வ சக்தி மட்டும்தான் நிலைத்து இருக்கணும். துர்க்கை அம்மனான நீயே எங்கள் வீட்டில் நின்று தங்கணும் அப்படின்னு சொல்லி மனம் உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த தீர்த்தத்தை கொண்டுட்டு போயிட்டு நிலைவாசல் படியிலிருந்து வீட்டுக்குள்ளே தெளிச்சிட்டு வரணும். வீட்டு மூலை முடுக்கில் எல்லாமே தெளித்து விட்டுடுங்க. பூஜை அறையிலையும் தெளித்து விட்டுடுங்க. வெளியிலேருந்து உள்பக்கமாக தெளிச்சிட்டு வாங்க. ஓம் துர்க்கை அம்மனே காப்பாய், ஓம் துர்க்கை அம்மனே காப்பாய் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இந்த தீர்த்தத்தை வந்து தெளிச்சிட்டு வரணும். மீதமாக தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதை வீட்டை சுற்றியும் கூட தெளித்து விட்டுறலாம். உங்கள் வீட்டுக்கு வந்து காம்பவுண்ட் சுவர் இருக்குது, வீட்டை சுற்றியும் இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல தெளித்து விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மொட்டை மாடியில் கூட கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் சுற்றியும் தெளித்து விட்டுட்டு அதை ஊற்றி விட்டுறலாம். இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை செஞ்சு பாருங்கள். வீட்டில் தங்கியிருக்கும் எவ்வளவு பெரிய நெகட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியேறும். அந்த துர்க்கை அம்பாள் வந்து உங்கள் வீட்டில் குடியேறி நல்லதை மட்டுமே செய்வாங்க. அதிலும் தை செவ்வாய்க்கிழமை மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.